Hi friends, good morning. இன்றைய வீடியோவில் நீங்கள் இப்போ பார்க்குற ஒரு வகையான பூ ஃபுட்பால் லில்லி. எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். ஒரு சின்ன தொட்டி தான் இது. ஒரு எக்ஸிபிஷனில் வாங்கினோம். சின்ன தண்டு, இதில் நிறைய பிரான்ச்சஸ் வரும். நாம் அடுத்தடுத்து பெரிய தொட்டிகளில் மாற்றிக்கலாம். சம்மரில் பூக்கக்கூடிய இந்த ஃபுட்பால் லில்லி கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு வாடாதுங்க. இவ்வளோ அழகான பூ நம்ம தோட்டத்தில் பூக்கும் பொழுது நம்ம தோட்டமே அழகாகிடுது. இதில் உள்ள பாருங்கள், சின்ன கிளைகள் நிறைய இருக்குது. ஒரு சின்ன பூ எவ்வளோ அழகாக கிளைகள் பல இருந்து சின்ன சின்னதாக மகரந்தங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் இந்த ஃபுட்பால் லில்லியை வாங்கி வளர்க்கலாம்.